அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளால் கனடாவின் வின்ஸ்டர் நகரில் இருக்கின்ற வாகன தொழில்துறை பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றது. வின்ஸ்டரில் வேலையின்மை விகிதம் கனடாவில் பெரும் உச்சத்தை எட்டியிருக்கின்றது. கடந்த 5 மாதங்களில் 5000 உற்பத்தி தொடர்பான வேலைகள் இழக்கப்பட்டுள்ளன. ஸ்டெலாண்டிஸ், ஃபோர்ட், ஜெனரல் மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் பில்லியன் கணக்கான டாலர்ஸ் நட்டத்தை எதிர்கொள்கின்றன. தொழிலாளர்கள் தங்கள் வேலை மற்றும் எதிர்காலம் குறித்து பெரும் கவலை மற்றும் பதட்டத்தில் இருக்கிறார்கள். ஒரு அசம்பிளி ஆலையிலே வேலையிழப்பு ஏற்படுமாக இருந்தால் உதிரிப்பாக துறையிலே 10 வேலைகளை அது பாதிக்கும் என்பதால் இது ஒரு செயின் ரியாக்ஷன் போல இதனுடைய தாக்கம் மிக பெரியதாக இருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. நெருக்கடிக்கு மத்தியிலும் புதிய முதலீடுகள் மற்றும் கோர்டிஹோ பாலம் போன்ற பெரும் திட்டங்கள் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை அளிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.